கடந்த சில தினங்களாகவே வேட்டையன் படத்தோட அப்டேட்லாம் சோசியல் மீடியாக்களில் குவிந்த வண்ணம் இருக்குது. பத்தாததுக்கு நேற்று அமிதாப் பச்சன் அவர்களுடன் தலைவர் எடுத்த புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் செம வைரலாச்சு. அமிதாப் பச்சன் அவர்களுடைய ஷூட்டிங் இப்போது மும்பையில் நடந்துகிட்ருக்கு. தலைவரும் அமிதாப் பச்சனும் சேர்ந்து நடிக்கிறாங்க. இந்த படத்தோட இறுதிக்கட்ட படப்பிடிப்பு வேலைகள் போயிட்டுருக்கு. இதற்கிடையில் இன்னொரு முக்கியமான ஒரு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது வேட்டையன் படத்தோட ஓப்பனிங் சாங்கில் நம்ம அனிருத் ஒரு சம்பவம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அனிருத் சம்பவம் அப்படின்னா உடனே அந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறார், ஓகே, அப்போது அந்த படத்தில் பாடவும் செஞ்சுருக்காரா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பாடுறது மட்டும் இல்லை, அனிருத் அந்த படத்தில் ஆடவும் செஞ்சுருக்காரு. அதுவும் தலைவர் கூட. தலைவர் கூட அனிருத் ஓப்பனிங் பாடல் காட்சிக்கு ஒரு சில காட்சிகளில் இடம்பெறாரு, ஆடவும் செய்கிறாரு. இதுதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரலான நியூஸாக போயிட்டுருக்கு. வேட்டையன் படத்தோட அஃபிஷியலான அப்டேட்ஸும் விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு.